ஜவாஹிருல்லான்னு ஒரு முஸ்லீம் பயங்கரவாதி ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு ஓராண்டு ஜெயில் தண்டனை கொடுத்துருங்க. நல்லா பாத்துருங்க, எல்லா குற்றங்களும் அங்க திமுக தான் போய் நிற்கும். 97 காலகட்டத்தில் வெளிநாடுகள்ல இருந்து 1.5 கோடி ரூபாயை வந்து சட்டத்துக்கு புறம்பா கொண்டு வந்தாருங்கிறதான் குற்றச்சாட்டு. இந்த பணத்தை வச்சுதான் கோவையில குண்டு வெடிப்பு நிகழ்ச்சியை அரங்கேற்றினாங்க. இந்த வழக்குக்கு வேதனையான விஷயம் என்னன்னா, 97ல ஒருத்தன் தப்பு செய்தவனுக்கு தண்டனை எப்போ கொடுக்குறாங்க அப்படின்னா 2005ல. குற்றவாளிகள் பயப்படாம இருக்க காரணமே நீதிமன்றங்கள் தான். இதே மாதிரி தான் ரம்ஜான் காலம் ரம்ஜான் காலம் சொல்லி தான் இதுக்கு முன்னாடி இந்த ஆள் வெளியே வந்துட்டே இருந்தார். இவரு கூடல இவருக்கு உடந்தையாக இருந்த ஹைதர் அலிக்கு ஓராண்டு சிறை தண்டனையும். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இதை பற்றி பல தடவை பல இதை சொல்லிட்டேன், உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த புத்தகம் வந்து தமிழகம் பாண்டிச்சேரியில் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் 400 ரூபா ஒரு புத்தகத்தினுடைய கொரியர் செலவோடு சேர்த்து 400 ரூபாய், மற்ற மாநிலங்களுக்கு 450 ரூபாய். ஒரு நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. ஃபோன்பே அல்லது ஜிபே மூலமாக பணத்தை அனுப்பிட்டீங்கன்னா போதும். 9092345641 9092345641 இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பிவிடுங்க, எத்தனை காப்பிங்கிறதையும் போட்டு விடுங்க. இந்த நம்பர் தான் வந்து ஜிபே அல்லது ஃபோன்பே நம்பர். அதுக்கு நீங்கள் வந்து ஜிபே அல்லது ஃபோன்பே பண்ணிடுங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி இந்த வாட்ஸ்அப்பில் எனக்கு நீங்கள் அனுப்பி விட்ருங்க. புக்கு உங்கள் வீட்டு நோக்கி வந்துடும். எந்த காரணத்தை கொண்டும் வேறு எந்த விஷயத்துக்கும் இந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். தயவு செஞ்சு இதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுடுங்க. ஃபோன் பண்ணி அதாவது ஏதாவது ஆக்கப்பூர்வமான விஷயமா இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஃபார்வர்டு மெசேஜ் எல்லாம் எனக்கு தயவு செஞ்சு அனுப்பாருங்க. அது வந்து அதனால் உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, எனக்கும் பிரயோஜனம் இல்லை. ஏகப்பட்ட மெசேஜ் வர்றதுனால ஒரிஜினலாக யாராவது ஏதாவது ஒரு தகவல் எனக்கு ஏதாவது முக்கியமான தகவல் அனுப்பியிருந்தா கூட அதை பார்க்க முடியாமல் போயிருது. ஒரு நாளைக்கு 2000 மெசேஜ் வந்தால் யாராவது பார்க்க முடியுமா? என்கிட்ட நம்பர் வச்சிருக்க எல்லாருமே எனக்கு இப்படி ஃபார்வர்டு உங்களுக்கு உள்ளது, அவர் போட்டதை யூடியூப் வீடியோ, இவ்வளோ போட்ட எல்லா யூடியூப் வீடியோ நம்மளும் தான் பார்க்க தான் செய்கிறோம். தேவைப்படும் போது தேவைப்பட்ட நேரத்தில் நம்ம பார்க்க தான் செய்கிறோம். அதனால் நீங்கள் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு நீங்கள் தரக்கூடிய உங்கள் ஏரியாவில் ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அது சம்மந்தமானதை கொடுக்குறீங்க. அதை வச்சு நம்ம ஏதாவது பண்ணலாம், பண்ணக்கூடிய அளவுக்கு அது ஒரு வேல்யூபிள் விஷயம் தான், முக்கியமான விஷயம் தான் சொல்லி நாம் எடுத்தோன்னா அதுக்கு இந்த 2001ல போய் நிற்கும். அது அந்த மாதிரி ஏதாவது இருந்து வீடியோ எடுத்து நீங்கள் கொடுக்குறீங்களா, ஒரு வீடியோ நீங்களே போட்டு எனக்கு அனுப்புங்க, சந்தோஷமாக நம்ம அதை எடுத்து பயன்படுத்துவோம். இந்த மாதிரி பிரச்சனை ஊரில் இல்லைன்னா இந்த மாதிரிப்பட்ட விஷயம், இதில் உங்களுடைய பார்வை தைரியமாக நான் பேச போகிறேன்னு சொல்லி தைரியமாக பேசுங்க. அதை எடுத்து ஆடியோ வீடியோ சரியாக இருக்க மாதிரி மட்டும் பார்த்துட்டு எனக்கு அனுப்பிவிடுங்க. நான் சாமானியன் குரலில் போட்டேன், மற்ற சேனலில் நம்ம போட முடியாது. சாமானியன் குரலில் நம்ம தான் முடிவு பண்ண முடியாது. அதனால் தாராளமாக நான் அதை போட்டு விட்றேன். உங்கள் பேர், அந்த முகவரி இதெல்லாம் போட்டு கரெக்டாக நீங்கள் வந்து அதிலே சொல்லிடுங்க, வாய்ஸ்லேயே சொல்லிவிட்டு வீடியோ எடுத்து அனுப்புங்க. சந்தோஷமாக நம்ம அதை பயன்படுத்துவோம். அது எவ்வளோ வயசு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, ஆண் பெண் இருக்கிறது கிடையாது. உங்களுக்கு தைரியம் மட்டும் இருந்தால் போதும், சொல்ல தெரிஞ்சால் போதும். இதை எப்படி இப்படி சொல்லலாம், சாதாரணமாக சொல்லுங்கள் சார், சாதாரணமாக சொல்லுங்கள், அதெல்லாம் கேட்பாங்க. அப்படியே நீங்கள் அனுப்பி விடுங்க. அது ரொம்ப ஆக்கப்பூர்வமான வேலையாக இருக்கும். தயவு செஞ்சு ஃபோன் மட்டும் பண்ணாருங்க. ஃபோன் பண்ணி உங்கள் நேரத்தையும் கெடுத்து என்னுடைய வேலைகளை நிறைய இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கீங்க. இருக்காங்க சில பேர், எல்லாத்தையும் சொல்ல முடியாது. சில ஆட்கள் ஆர்வ கோளாறுனால அப்படி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதை மட்டும் தவிர்த்துக்கு. இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜவாஹிருல்லான்னு ஒரு முஸ்லீம் பயங்கரவாதி ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு ஓராண்டு ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க.
இதை கொஞ்சம் நீங்கள் முன்னாடி போய் பார்க்கணும். இந்த ஆள் என்ன வேலை பார்த்தார், என்ன இப்போ திமுக எம்எல்ஏ உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற ஒரு எம்எல்ஏ தான் ஜவாஹிருல்லா. நல்லா பார்த்துடுங்க, எல்லா குற்றங்களும் அங்கே திமுகவில் தான் போய் நிற்கும். அந்த குற்றவாளிகளும் அங்கே அதனுடைய அடைக்கலமே திமுக தானே. அந்த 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 கூடாரம் தான் வந்து எல்லாத்துக்கும் அந்த இதை கொடுக்குது, பாதுகாப்பு கொடுக்குது. இவர் வந்து 97 காலகட்டத்தில் வெளிநாடுகள்ல இருந்து 1.5 கோடி ரூபாயை வந்து சட்டத்துக்கு புறம்பாக கொண்டு வந்தாருங்கிறது தான் குற்றச்சாட்டு. இந்த வழக்கே அந்த வழக்கு தான். 1.5 கோடி ரூபாய். என்னுடைய கேள்வி என்னன்னா, 1.5 கோடி ரூபாய் 97ல் இங்கே வந்து நாங்கள் வேறு வேறு காரணத்தை சொல்லி வெளிநாட்டில் நிதி உதவி, அதாவது நன்கொடைங்கிற பேரில் வசூல் பண்ணி இங்கே கொண்டு வந்து 97ல் 1.5 கோடி ரூபாய் அப்படின்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 28 வருஷத்துக்கு பிறகு நம்ம உட்காந்துருக்கோம். இன்னைக்கு வந்து அது எவ்வளவு அமௌண்ட்டாக, எவ்வளவு 1000 கோடி வருமா, எவ்வளோ கோடி வரும்னு நீங்கள் யோசிச்சுடுங்க. அன்னைக்கு 1.5 கோடி, இன்னைக்கு அதாவது எத்தனை 100 கோடி வருங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துடுங்க இன்னைக்கு உள்ள நிலவரப்படி. இந்த பணத்தை வச்சு தான் கோவையில் குண்டு வெடிப்பு நிகழ்ச்சியை அரங்கேற்றினாங்க. சல்லடையாக 98ல் தொலைச்சாங்கல்ல, அதுக்கு நிதியையே வந்து இதுல இருந்து தான் போயிருக்கு. இதெல்லாம் ஏன் விசாரிக்கலைன்னு எனக்கு தெரியல. இதுதான் அடிப்படை. அப்புறம் அதுக்கு பிறகும் நிதி வசூல் நடந்திருக்கு. 2000 வரைக்கும் இந்த நிதி வசூல் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு பெரிய இதை நாங்கள் பண்ணியிருக்கோம், அதனால் அதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து நிதி உதவி கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து அந்த உதவியை கொடுக்கணும், அவங்களுக்கு கோர்ட்டில் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டுலாம் பழையபடியும் வசூலாகி மொத்தத்தில் வந்து பெரிய வசூல் நடந்திருக்கு. இதில் கண்டுபிடிக்கப்பட்டது மட்டும்தான் 1.5 கோடி. இப்போ இந்த மதுபான ஊழலில் வந்து 1000 கோடியை கண்டுபிடிச்சிருக்காங்களா, கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் கோடிக்கு மேலே கொள்ளையடிச்சதுல. அதே மாதிரி இது எவ்வளவு பெரிய அமௌண்ட் அன்னைக்கு வந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. அதில் கண்டுபிடிக்கப்பட்டது நிரூபிக்கப்பட்டது மட்டுமே 1.5 கோடி. இந்த வழக்குக்கு வேதனையான விஷயம் என்னென்னா, 97ல் ஒருத்தன் தப்பு செய்தவனுக்கு தண்டனை எப்போ கொடுக்குறாங்க அப்படின்னா 2005ல். இது வந்து சென்னை ஹைகோர்ட்டு தான் கொடுத்துருக்கு. கீழே உள்ள கோர்ட்டுகளில் பல வருஷமாக கடந்து கடைசி அந்த இதில் அப்பீல் பண்ணதே 2017ல். சென்னை ஹைகோர்ட்டில் கீழ்கோர்ட்டு கொடுத்த தண்டனையை எதிர்த்து அப்பீல் பண்ணது 2017ல். 2017ல இருந்து அந்த வழக்கை பேசி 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 2025ல் வந்து ஜட்ஜி தீர்ப்பு சொல்றாங்கன்னா கோர்ட்டினுடைய நடவடிக்கை என்னது? அது ஒரு கேலி கூத்தா தெரியலையா? எப்படி குற்றம் செய்யறவன் எப்படி பயப்படுவான்? குற்றவாளிகள் பயப்படாமல் இருக்க காரணமே நீதிமன்றங்கள் தான். இதெல்லாம் உடனேக்கு உடனே 2000க்கு மேலே 2001ல் இந்த வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. 2003-4 தண்டனை கொடுத்துருந்தா இந்த ஆள் ஜெயிலில் தூக்கு தண்டனை கூட கொடுத்துருக்கலாம். இல்லை 10 வருஷம் தண்டனை கொடுத்துருந்தாங்க, 4 வருஷம் 5 வருஷம் தண்டனை கொடுத்துருந்தாங்க, எம்எல்ஏ ஆயிருக்க முடியாது. அப்போ ஒரு குற்றவாளியை உலாவ வர வச்சு, ஒரு பயங்கரவாதியை உலா வர வச்சு அங்கீகாரம் கொடுத்து எம்எல்ஏ ஆகி பல தடவை எம்எல்ஏ ஊர் சுற்றிட்டு ஒருத்தன் திரிகிறான் அப்படின்னா சட்டம் தானே இது காரணம், நீதி அரசர்கள் தானே இது காரணம். கண்டிப்பாக இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். இதுலேயும் கூட பாருங்க, தண்டனையை கொடுத்தாச்சு. கொடுத்த உடனே வந்து இவங்க தரப்பு வக்கீல் உடனே வராரு. வந்து அது வந்து நாங்கள் ரம்ஜான் காலம், ரம்ஜானுக்கு குண்டு, ரம்ஜான் காலம்னு தெரிஞ்சு குண்டு வைக்கும்போது மட்டும் அதை யோசிக்க வேண்டாமா? முஸ்லீம்கள் வந்து குண்டு வச்சு இவ்வளோ பேர் செத்தா அதுக்கு வந்து சொர்க்கம் கிடைக்காது, நரகம் தான் கிடைக்குங்கிறத அன்னைக்கு நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியது தானே. இது தப்புன்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே. இதே மாதிரி தான் ரம்ஜான் காலம் ரம்ஜான் காலம்னு சொல்லி தான் இதுக்கு முன்னாடி இந்த ஆள் வெளியே வந்துகிட்டே இருந்தார். அப்பீல் ஒவ்வொரு தடவை போகும்போதும் அதனால் அதை வழக்கை நிறுத்தி வைக்கணும் அப்படின்லாம் சொல்லி இப்போமா ரம்ஜான் காலம்னு சொல்லி நிறுத்தி, அதுக்கு கோர்ட்டு ஏன் அதை ரம்ஜான் சொல்லி ஒத்துக்கிடணுமா? அப்போ சபரிமலைக்கு போகிற தீபாவளி வருது அப்படின்னு சொன்னால் உடனே அந்த விதி விலக்கு கொடுத்துருவாங்களா? இல்லைன்னா கிறிஸ்துமஸ் வருதுன்னு சொன்னால் கிறிஸ்தவங்களுக்கெல்லாம் விதி விலக்கு, இதெல்லாம் என்ன கணக்குன்னு எனக்கு புரியல. சட்டத்தில் அப்படிலாம் வச்சுருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்ச சட்டத்தில் அப்படி இருக்கமா எல்லாம் தெரியல. ரம்ஜான் வந்தால் முஸ்லீம்களுக்கு நீங்கள் வந்து விதி விலக்கு கொடுங்க, அதே மாதிரி வந்து கிறிஸ்துமஸ் வந்தால் கிறிஸ்தவங்களுக்கு நீங்கள் கொடுங்க, அதே மாதிரி தீபாவளி, பொங்கல் மற்ற பண்டிகைகள் வந்தால் இந்துக்களுக்கு கொடுங்க, அப்படிலாம் வந்து எனக்கு தெரியல. அது இதுக்கு ஒரு கேலி கூத்தான ஒரு கோரிக்கையாக இருக்குது. இதை கோர்ட்டு ஏற்றுக்கிட்டு 30 நாள் வந்து அவகாசம். அந்த 30 நாள் இதை இந்த கோரிக்கையை வச்சதுனால தான் வச்சாங்கன்னு கூட சொல்ல முடியாது. ஆனால் இந்த கோரிக்கையை கண்டிச்சிருக்கணும். கோர்ட் வந்து இங்கே பாருங்கள் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். மேல்முறையீடு செய்கிறதுக்கு ஒரு அவகாசம் வந்து வழக்கமாக கோர்ட்டு கொடுக்குது, எல்லா வழக்கிலையும் பெரும்பாலும் கொடுக்குறாங்க. அது நீதியரசர் கொடுத்ததை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. இந்த ரம்ஜான்கிற காரணத்தை சொல்லிட்டு முன்னாடி வந்து நிற்கிறது வந்து நம்மளால் இப்போ பாருங்க, இன்னொரு 4-5 வருஷம் இந்த வழக்கு இழுக்கும் மேல்முறையீட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் போய். இப்போ ஹைகோர்ட்டில் தானே நடக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு 4-5 வருஷமோ 8-10 வருஷமோ அப்புறம் நான் வயசாகி போச்சு, எனக்கு சக்கரை வேதி இருக்குது, எனக்கு அந்த கால் இங்கே இழுக்குது, இந்த கை இங்கே இழுக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அதுலேருந்து விடுதலையே வாங்கிட்டு வந்துடலாம். அப்படி தான் நம்ம சட்டத்திட்டங்கள் இருக்குது. கேலி கூத்தான விஷயமா இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லணும். இவருக்கு ஓராண்டு சிறை, இவரு கூடால இவருக்கு உடந்தையாக இருந்த ஹைதர் அலிக்கு ஓராண்டு சிறை தண்டனையும், அப்புறம் வந்து சையத் நிசார் அகமது, GM ஷேக் மற்றும் முகமது கலம்சிம் இவங்களுக்கு வந்து 2 ஆண்டு தண்டனை. அது எனக்கு என்ன புரியலை. இவருக்கு உடந்தையாக இருந்தவங்க இல்லைன்னா இதில் சம்மந்த முக்கிய குற்றவாளி இந்த ஆள் தான். இந்த ஆளுக்கு ஓராண்டு தண்டனை, மற்றவங்களுக்கு 3 பேருக்கு 2 ஆண்டு தண்டனை. அது என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. இதை அப்புறம் இதுக்கு மேல்முறையீடெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு எனக்கு ஒரு இந்த கொஞ்சம் யோசிக்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பாக தான் எனக்கு இது தெரியுது. கீழ்கோர்ட்டு தண்டனை உறுதி பண்ணினாங்க, அது வந்து கரெக்டானது தான், கீழ்கோர்ட்டில் தண்டனை கொடுத்துருக்காங்கன்னு உறுதி பண்ணதெல்லாம் எனக்கு அதில் நான் குற்றம் சொல்ல விரும்பலை. ஆனால் இவ்வளோ வருஷங்கள் இழுக்கிறது ஏங்க, கருணாநிதி செத்து போயிட்டார். அவருடைய பிணத்தை அந்த சவத்தை வந்து கொண்டு போய் நம்ம மெரினா பீச்சில் அடக்கம் பண்ணணுமா வேண்டாமாங்கிறது வழக்கு. ராத்திரி 8 மணிக்கு கடையை திறந்து காலையில் 8 மணிக்குள்ளால 12 மணி நேரத்தில் தீர்ப்பே சொல்லிவிட்டாங்களே, அடக்கம் பண்ணிக்கிடுங்கன்னு சொல்லிட்டு. 7 வழக்குகள் அதில் இருந்துச்சு. அதாவது மெரினா பீச்சில் இனிமேல் எந்த தலைவர்களுடைய உடலையும் புதைக்கக்கூடாதுன்னு சொல்லி 7 வழக்குகள் வந்து அதுக்கு எதிராக இருந்தது. 7 பேரும் எப்படிங்க வாபஸ் வாங்கினாங்க? எனக்கு அது பெரிய மண்டை குடைச்சலாவே இருக்குது. அதுக்கு விடையே கிடைக்கல எனக்கு, இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. யாருக்காவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. இல்லை 7 பேருக்கு நீங்கள் ஒரே இடத்துல எப்படி ஒரே நைட்டுக்குள்ளால வந்து அவ்வளவு சுறுசுறுப்பாக, அவ்வளவு தீவிரமாக, அவ்வளவு வேகமாக தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதியரசர்களும் சென்னை கோர்ட்டில் தானே ஐயா இருக்காங்க.
இல்லை இப்போ அவர் இங்கே இருக்காரா வெளியே எங்கே போனாரோ தெரியாது. இங்கே சென்னை ஹைகோர்ட்டு தானே, அதுவும் கோர்ட்டுன்னு தான் நம்ம எடுக்க முடியும். அதே கோர்ட்டில் இது மாதிரி 2017 போட்ட வழக்கை வந்து 2025 வந்து நீங்கள் தீர்ப்பு சொல்கிறீங்கன்னா அப்போ என்ன இது, என்ன இது, என்ன கண்டது கதை புரியலை. இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். அதுக்கு பிறகு இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, இவங்கெல்லாம் முஸ்லீம்கள். இவங்க வந்து காமன் சிவில் சட்டம் வேண்டான்னு சொன்னாங்க. எங்களுக்கு சரியத் சட்டம் தான் வேணும்னு சொன்னாங்க. குண்டு வைப்புக்கு சரியத் சட்டத்தின்படி தண்டனை கொடுக்கலாமே, கொடுக்கலாமே. சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்கா இல்லையாங்கிறது வேற கதை, அதையும் பரிசீலனை பண்ணலாமே. சரியத் சட்டம் முஸ்லீம்கள் தண்டனை செய்தால், அதாவது ஏதாவது கற்பழிச்சிட்டான்னா வெட்டு, திருடனா கையை வெட்டு, அதுமாதிரி வெட்டலாமே. அப்படி தானே கொடுக்குறாங்க. பொது இடத்துல விட்டு தூக்கில தொங்க விட்டுறாங்க, சாகடிச்சுறாங்கல்ல. அதேமாதிரி இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கெல்லாம் உடனே உடனே உடனேக்கு உடனே இது நம்ம இது அரபு நாடுகளை கண்டிப்பாக நிச்சயமாக ஃபாலோ பண்ணணும், பின்பற்றணும். தப்பு செய்தால் வருஷ கணக்கில் அங்கே எந்த வழக்கம் கிடையாதுங்க. உடனேக்கு உடனே. ஒருவேளை இன்னொரு நாட்டு கூட சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் வேண்டாம், அது வேறு வேறு காரணங்களால் கொஞ்சம் லேட் ஆகலாம். பெரும்பாலானது உடனேக்கு உடனே தான் தண்டனை. அந்த மாதிரி வருஷ கணக்கில் 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் அந்த மாதிரி எந்த வழக்கம் இருக்க மாதிரி தெரில. அதை பார்த்து நம்ம கற்றுக்க வேண்டியது இருக்குது நிறைய. கண்டிப்பாக வருங்காலங்களில் இதுக்கு ஏதாவது மாற்றங்கள் செய்வாங்கன்னு நான் நம்புவோம். நன்றி, வணக்கம்.